ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அருமையான பலன், சூப்பரான பலன், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பலன். குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சியும் சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியை பத்தி தான் பார்க்க போறோம். ரெண்டு கிரக பயிற்சி உங்க வாழ்க்கையில என்னென்ன பண்ண போகுது, இதை பத்தி தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் இந்த சுக்கிர பயிற்சி, அதாவது ஜனவரி மாசம் 28ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். மார்ச் மாசம் வரை 1ஆம் தேதி வரை இந்த பயிற்சி இருக்குது. இந்த மாசத்துல பாருங்க, குரு பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப முழுக்க முழுக்க இந்த குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லான பதிவு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. பண ஆசை இல்லாத மனிதன் குரு இப்ப நாள் வரை வக்ரமா இருந்தாரு, இப்ப நல்ல ஒரு பலமாகிறார். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய யோகமாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்குது. இந்த குரு பகர வக்ர நிவர்த்தி பயிற்சி இது ரெண்டு பயிற்சிய எப்படி உங்களுக்கு நல்ல பலன் இருக்குன்னு சொல்லி இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக இந்த கன்னி ராசி இதுலயுமே ஒரு கலகலப்பான ராசி எந்த ராசினா இந்த கன்னி ராசி சொல்றாங்க. இதுலயுமே ஒரு நாகரிகமான குணம் இருக்குங்க கன்னி ராசியை பொறுத்தவரை. இதுலயுமே பாருங்க, ரொம்ப நாகரிகமான குணமும் பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணமும் இந்த கன்னி ராசிகிட்ட அதிகமா இருக்கும். கன்னிராசியை பொறுத்தவரை பாருங்க, ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க. இந்த ராசிங்கிறது நல்லா ஆக்டிவிட்டா, நல்லா சுறுசுறுப்பா, நல்லா ஒரு புத்திசாலி குணம் எல்லாமே இந்த கன்னிராசிகிட்ட நம்ம சொல்லலாம். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பழகி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம் இந்த கன்னி ராசியை பொறுத்தவரை இருக்கும். ஒரு கலகலப்பான குணமும் ஒரு கண்ணியம் கட்டுப்பாடோட வாழக்கூடிய குணமும் இந்த கன்னி ராசிகிட்ட இருக்கும். இதுலையுமே உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க. பொறுமையா நிதானிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணி தான் ஒரு காரியத்தை சாதிப்பாங்க. கன்னி ராசியை பொறுத்தவரை தன்மானமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். கன்னிராசி எப்போதும் வேலை வேலை உத்தியோகம் இதை பத்தியே ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் இந்த கன்னிராசிகிட்ட இருக்கும். ஒரு நகைச்சுவை உணர்வு இருக்கும். இந்த விளையாட்டு சின்ன குழந்தை மாதிரி அந்த ஒரு குணம் இருக்கும் கன்னிராசியை பொறுத்தவரை. ஒருத்தரை பார்த்த உடனே கவர்ந்துருவாங்க கன்னிராசி மட்டும். ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய தன்மையும் இந்த கன்னிராசிகிட்ட இருக்கும்.
அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியும், இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகமும், இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, அதற்கான ஃபுல் வீடியோ தான் இந்த வீடியோ. இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த சுக்கிர பகவான் ஒரு மனிதனுக்கு என்ன ஆசையை காட்டக்கூடியதான் சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஏன்னா அவர் உங்க ராசினா அவர் நீசமாவார். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடியதான் சுக்கிர பகவான். சொகுசு காரு, சொகுசு பங்களா, உல்லாச பயணம், இது எல்லாமே இந்த சுக்கிர பகவானுடைய அனுகூலம் வரும். ஒருத்தர் ஒரு இடத்துக்கு போறாருன்னா நீட்டா ஃபேன் சட்டை போட்டு இன் பண்ணிட்டு பர்சனாலிட்டியா போறாருன்னா அவர் ஜாதகத்துல சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம். இனிப்பு கடை, ரெடிமேட் துறை சார்ந்த விஷயம், இந்த பியூட்டி பார்லர் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், இந்த அழகான ஃபேன்சி சார்ந்த துறைகள், ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே இந்த பணம் புழங்கக்கூடிய இடங்கள் எல்லாமே இந்த சுக்கிர பகவானை எடுத்துக்கலாம். அதனாலதான் சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா டக்குன்னு ஜாதகத்தை நோட்டு எடுத்துட்டு ஓடுவாங்க. கன்னிராசியில வராது, இருந்தாலும் இந்த புத்தி வரும்போது டக்குன்னு ஜாதகம் எடுத்துட்டு பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்குமானா. அப்ப ஜாதகத்துல லக்னத்துல இருந்து சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டா எதிர்பாராத ஒரு யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அதான் மெயினா அந்த சுக்கிர பயிற்சிங்கிறது. ஒரு ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் நல்லா இருக்குங்க ஜாதகத்துல. ஏன்னா நம்முடைய ஆசை, நம்ம லைஃப்ல ஒரு இல்லற வாழ்க்கை, இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துக்கு சுக்கிர பகவான் நல்லா தொடர்பு வேணும். ஆண்களுக்கு மனைவி, இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம். பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க, தற்போதைய பணத்துக்கு இந்த சுக்கிர பகவான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட சுக்கிரன் பாருங்க, ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம், அந்த குருவுடைய பார்வை உங்க ராசியில படுது. நம்ம எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு நல்ல பலன் தான் நடக்கும். பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நல்ல பலன். எதனால நம்ம அப்படி சொல்றோம்னா, அதாவது இந்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறாரு. இப்போ இவராலும் வக்ரமா இருந்தார். நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த கேது வந்து ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்து நல்ல ஒரு சிந்தனை இல்லாத தன்மைக்கு தள்ளிட்டுச்சுங்க கன்னி ராசிக்காரியா. கன்னிராசிக்காரெல்லாம் பாருங்க, ரொம்ப ஒரு குழப்பத்துக்கு உள்ளாகிட்டாங்க. எதுவுமே ஒரு நிரந்தரமா ஒரு முடிவு பண்ணி ஒரு காரியத்துல இறங்க முடியல. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு நிறைய பேர் போயிட்டாங்க. நிறைய பேருக்கு இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது மாதிரி கணவன் மனைவிகள் ஒற்றுமை இல்லாத தன்மையில், குடும்பத்துல ஒரு கலகங்கள், கணவன் மனைவிகள் ஒரு மன வருத்தங்கள், இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சாங்க. உத்தியோகத்துல தடை தாமதம், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனைகள், வண்டி வாகனத்துல தடைகள், இது மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவியர் இருக்கட்டும், எல்லாமே நிறைய பிரச்சனையை பார்த்தவங்க. ஏன்னா கன்னிராசிக்காரர். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கன்னிராசி, அதனால சொல்றோம். இனிமே பாருங்க, உங்களுக்கு இந்த கிரகத்துடைய அமைப்பு நல்லா இருக்குது. கிரகத்துடைய அமைப்பு சூப்பரா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு புதன் பகவான் ஸ்ட்ராங் ஆயிடுவாரு. அது மட்டும் இல்லாம இந்த சுக்கிரன் உச்சமாய் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. குரு உங்களை சேர்ந்து பாக்குறாரு. இந்த பரிவர்த்தனை யோகமாயி பாக்குறதுனால, குரு வக்ர நிவர்த்தியாகி உங்களை பாக்குறதுனால உங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா மாறும். 100க்கு 100% சுபகாரியம், சுப செலவு குடும்பத்துல நடக்கும். இது மாறவே மாறாது.
ஏதோ ஒரு குடும்பத்துல சுபகாரியம் நடக்குது, திருமண பேச்சு இப்ப பேசுவாங்க. அது காதல் திருமணம் தான் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, நிறைய பேருக்கு திருமணங்கள் கைக்கூடி வரும். அது முதல் பண்ணா இருந்தாலும் சரி, எல்லாமே சுப செலவு சுபகாரியம் வரக்கூடிய அமைப்பு. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியும் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சியும் உண்டு பண்ணும் மார்ச் மாசத்துக்குள்ள. படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் பாருங்க, படிப்பு கல்வி டாப்பா இருக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு படிப்பு கல்வி டாப்பா இருக்கும். கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் உங்களுடைய படிப்பு கல்வி, ஆரம்ப படிப்பு கல்வியை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி. ரெண்டாம் குடும்பம், வாக்கு, படிப்பு, பணம், பொருள் எல்லாமே இதை போய் உச்சமா உட்காந்துருக்காரு. இப்ப பொருளாதாரத்துல பாருங்க பயங்கரமா டாப்பா இருக்கும். இப்ப சேமிப்பாங்க. எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் இப்ப பேஸ் பண்ணி அந்த பேஸ் பண்ணிய கடனை அடைச்சு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் வரும். குடும்பத்துல படிப்பு கல்வி நல்லா இருக்கும். எப்படிப்பட்ட மாணவ மாணவியா இருந்தாலும் நிறைய பேருக்கு நல்லா இருக்கும். வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, இல்லை நீங்க வெளியூர்ல படிச்சாலும் சரி, அங்கேயே நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலாம். அரசாங்க வேலை மாணவ மாணவிகள் அனைவருமே எழுத ஆரம்பிச்சிடுங்க. ரிசல்ட் நல்ல ரிசல்ட், உங்க பக்கம் வெற்றியான ரிசல்ட், நல்ல ஒரு அனுகூலமான ரிசல்ட் வருது. ஆறாம் இடத்துல சூரியன் புதன் எப்ப 13ஆம் தேதிக்கு அப்புறம். அதனாலதான் அரசாங்க வேலைக்கு நம்ம எழுத சொல்றோம். அரசியல்வாதிக்கும் சரி, அரசாங்கம் சார்ந்த விஷயம் ரெண்டுமே நல்லா இருக்கும் இந்த கன்னி ராசியை பொறுத்தவரை. இப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடத்த மாத்துறது, பூமியை மாத்தக்கூடிய யோகம்னா உங்களுக்கு வரும். ஆல்ரெடி இதை பண்ணிக்கங்க, நல்ல ஒரு மாற்றம் இப்ப கிடைக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே மாத்தக்கூடிய நேரம் சூப்பரா பண்ணிக்கலாம். நல்ல ஒரு டைமிங், பக்கா வேலை செய்யும். எந்த ஒரு தடை வந்தாலும் இப்ப ஜெயிக்கக்கூடிய நேரம் அந்த ரெண்டு கிரக பயிற்சினால சொல்றேன். சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தெல்லாம் உங்க ராசியை பார்க்கணும் நல்லா இருக்கும், அழகா இருக்கும். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். நிறைய பேர் வெளிநாட்டு வெளியூர்லாம் வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் ப்ரொமோஷன் இருக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப நாள் ப்ரொமோஷனே கிடையாது, வெயிட் பண்றவங்களாம் ப்ரொமோஷன் வந்துடும். அந்த மாதிரி அமைப்புலாம் வருது. திருமணத்தை நல்ல ஒரு தடை இல்லாம வருது. இப்ப வண்டி வாங்குறது, இடம் வாங்குறது, இடம் கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை எல்லாமே ஒரு சாதகமா வரும். இது எல்லாமே சூப்பரா இருக்கு. கடன் பிரச்சனை கொஞ்சம் முடிப்பீங்க. எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் இப்ப கடன் பிரச்சனையை முடிப்பீங்க. குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், குடும்பத்துல சுப செலவு எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க வெளிநாடு வெளியூர் யோகத்தை, சூப்பரா போவீங்க. குருவுடைய பார்வை உங்க ராசியை பார்த்து மூணாம் இடத்தை பார்த்து அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. அதே மாதிரி திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு கிடைக்குங்க. கன்னி ராசியை பொறுத்தவரை இப்ப திடீர் லாட்ரி யோகம், சுக்கிரன் உச்சமா இருக்கிறாரு. வருமானத்துக்குள்ளகம் உச்சமா இருக்குன்னா, ஒன்பது கூடிய உச்சமா இருக்குன்னா இங்க லாட்ரி யோகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இப்ப அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு கரெக்டா லாட்ரி யோகத்தை மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. கன்னி ராசியை பொறுத்தவரை இப்ப டைமிங் எப்படி இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி, இந்த குரு பகவானுடைய இந்த பரிவர்த்தனை யோகம் உங்க வாழ்க்கையை மாத்தி கொடுத்துரும்.
லாட்ரி யோகம்னா பயங்கரமா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து திசாபத்தை பார்த்து தொழில் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, இப்ப சூப்பரா இருக்கும். கன்னி ராசிக்கு இப்ப எந்த ஒரு கெட்ட பலனும் சொல்லக்கூடாதுங்க. டைமிங் நல்லா இருக்கு. ஏதாச்சும் ஒரு பணத்தை கொடுத்துறீங்கன்னா அந்த பணம் இப்ப கையில கிடைக்கும். ஏதாச்சும் இடம் சம்பந்தமா அந்த இடத்த விற்கணுமா பண்ணணுமா இப்ப விற்பீங்க. வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க. மெயினா ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும். உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. விளையாட்டுத்துறை நல்லா இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் வரிசையில பார்ப்போம். முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. உத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணம் இருக்கும். இவங்க எதுலையுமே தைரியமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் நேர்மையான குணமும் நேர் வழியில போகக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பக்குவமான குணமும் ஒரு புத்திசாலி குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். நல்ல உழைப்பாளிகள் உத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க, லைஃப்ல எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய நேரம் வருது. வேலை, உத்தியோகம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறாரு. இனிமே எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரம் அழகா இருக்கு. பாத்துக்கோங்க. இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல டைமிங் சூப்பரா இருக்கு. ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு டைமிங் உங்களுக்கு வேலை செய்யுது. எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. இப்ப லைஃப்ல ஒரு செட்டில் ஆகக்கூடிய நேரம் வருது இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாருங்க, இந்த அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனை திறன் பயங்கரமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. கலை கற்பனையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எதுலையுமே ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இதுலாச்சும் லாபத்தை சம்பாதிக்கணும், வருமானத்தை ஈட்டணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். நிறைய பேர் ஆசிரியர், உணவு சம்பந்தப்பட்ட துறை, வெளியூர்ல சம்பாதிக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே பாருங்க இந்த அஸ்தனத்துல பிறந்திருப்பாங்க. இனிமேல் லைஃப்ல நல்ல ஒரு மாற்றம் வருதுங்க. லாபம், வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தடை இல்லாம தாமதம் இல்லாம நீங்க பார்க்கக்கூடிய நேரம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அஸ்தத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் அழகா இருக்கு, பாத்துக்கோங்க. அடுத்த சித்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் அதை விடாம முயற்சி பண்ணி அந்த வெற்றி அடையுங்கிற சிந்தனை இவங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வந்துகிட்டே இருக்கு. அதாவது சித்திரத்துல பிறந்தவங்க நல்ல டைமிங் சூப்பரா வேலை செய்யுது. குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு சுப செலவு, சுபகாரியங்கள், சுப மாற்றங்கள் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வண்டி, வாகனம், வீடு, பூமி, இது சார்ந்த விஷயம், இதை வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா வருது.
ஏன்னா இவங்க குடும்ப ரீதியா, ஒரு வருமான ரீதியா, பொருளாதார ரீதியா ஒரு வழக்கு பிரச்சனை ரொம்ப தடையை சந்திச்சுட்டாங்க. இனிமே சந்திக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு நல்ல சிந்தனையாற்றல் இல்லாம இருந்தாங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்லா இருக்கும். யூனிஃபார்ம் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிடத்துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் சார்ந்த விஷயம் பயணிக்கக்கூடிய நபர்கள், எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியும் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சியும் இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோக பயிற்சியும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குது.